அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது korathur ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் சப்வேவில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக அருகில் 2 bedroom hall kitchen apartments for resale, ground floor with car parking. வாடிக்கையாளரை வாங்க, நமது அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, korathur ரயில்வே ஸ்டேஷன் மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல் ஸ்ட்ரீட் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கார் பார்க்கிங் மொத்தம் இதில் 2 கார் பார்க்கிங். நம்மளுடைய விற்பனை ஆகின்ற ஃப்ளாட்டுக்கு ஒரு கார் பார்க்கிங் உள்ளது. இந்த portion 2 bedroom hall kitchen for resale. இந்த அப்பார்ட்மெண்ட் ஹால் நல்ல ஸ்கொயர் டைப் ஹால். இங்கு ஒரு பெட்ரூம் உள்ளது. இங்கே ஒரு பாத்ரூம் உள்ளது, அட்டாச் பாத்ரூம் உள்ளது. இங்கு common rest room, second bedroom with kitchen.
Ground floor with car parking. 10 years old இந்த அப்பார்ட்மெண்ட். 10 இயர்ஸ் ஓல்டு இந்த அப்பார்ட்மெண்ட். korathur ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மிக அருகில் மற்றும் ஆவின் கருக்கு பிரிட்ஜ் மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.